காற்றோடு குழலின் நாதமே கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், அவன் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனதில் இனிக்க காற்றோடு குழலின் நாதமே. அனைவருக்கும் மார்கழி மாத வணக்கம். மார்கழி நோன்பு இது வருடந்தோறும் கன்னி பெண்கள் மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கின்ற நோன்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து அவரவர்களுக்கு விருப்பமான கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவர். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணனால் முன்மொழியப்பட்ட மாதம் மார்கழி மாதம். அறிவியல் உண்மை: ஓசோன் உலகை பாதுகாக்க மட்டுமின்றி மருத்துவத்தில் காயங்களை குணப்படுத்தவும், இருதய நோய், கண், நுரையீரல் போன்ற நோய்களை குணப்படுத்தவும் மார்கழி நோன்பு கடைபிடிக்கப்படுகின்றது. நாடு செழிக்க நல்ல கணவர் வாய்க்க பெண்கள் பல நோன்புகளை கடைபிடித்தனர். அவற்றுள் முக்கியமானது மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய பாவை நோன்பு. ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு இங்கு காண்போம். கனைத்திளம் கன்றெருமைக் கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனிதலை விழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கைக் கோமானைச் செற்ற மனதுக்கு இனியானைப் பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத் தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாடல் விளக்கம்: இளமையான கன்றுகளை உடைய எருமைகள் காலத்தில் பால் கறப்பவர்கள் இல்லாத காரணத்தால் கதறிக் கொண்டு தன் கன்றுகளை நினைத்து அன்பு மீதுற பாலை சொரிந்தன. அவ்வாறு சொரிந்த பால் வீடு முழுவதையும் ஈரமாக்கியது. இவ்வாறான செல்வளம் மிக்க ஆயர் குலத்தவனின் தங்கையே, மார்கழி மாத பனி விழுகின்ற இக்காலை வேளையில் நாங்கள் உன் வீட்டு வாயிலை பற்றிக் கொண்டு தென் இலங்கை அரக்கனை அழித்த மனதுக்கு இனியவனான இராமனை பாடும் போது நீ வாய் திறந்து எதையும் பேசாது இருக்கின்றாய். அண்டை அயலில் உள்ள வீடுகளில் உள்ளோர் எல்லாம் துயில் நீங்கி எழுந்துவிட நீ இவ்வாறு தூங்குதல் முறையோ? எழுவாய். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பனிரெண்டை காண்போம். ஆர்த்த பிறவித் துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்த தண் நல் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்து விளையாட வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்துக் கழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்திய இருசுனைநீ ராடலே எம்பாவாய். விளக்கம்: பிறவிகளை ஒழிக்கும் புனித நீர் உடையவன், சிதம்பரத்தில் நடனமிடுபவன், படைத்து காத்து அழித்து இவ்வுலகை இயக்குபவன் என்னும் சிறப்புகளைப் பெற்ற இறைவனை புகழ்ந்து வளையல்கள் ஒலிக்கவும் ஆடைகள் அசையவும் கூந்தலில் வண்டுகள் பாடவும் மலர்கள் நிறைந்த குளத்தில் நீராடி நம்மை ஆட்கொண்ட இறைவனின் பாதங்களை வணங்கி சுனையில் நீராடுவோம். அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.